அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிற மாதிரி நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Maruti Swift 2012 2012, AC power steering power window alloy வீல்ஸோட ஒரு சூப்பரான வண்டி வந்துருக்கு சார். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. FC 2027 வரைக்கும், இன்சூரன்ஸு லைவில் இருக்கிற வண்டி. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லுலையும் கஸ்டமர் பண்ண டீலர் பண்ண நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஷிஃப்ட்டு மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 20 22 தாராளமாக கிடைக்கும். வண்டி ஒரிஜினல் பீஸு, மிஸ் பண்ணாதீங்க. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக வந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே BEST LOW BUDGET BALA CARSனு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிடலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், TN 01 AS 4340. வண்டி உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபாய் செலவு கிடையாது. டயர் பாயிண்ட்டு, அலாய் வீல்ஸு எல்லாமே சூப்பராக போட்டு வச்சுக்கிறார் கஸ்டமர். நியூ ஷேப்பு டீசல் வண்டி, மைலேஜ்லாம் அருமையாக இருக்கும். ஸ்க்ரீன் டச்சு, கிலோமீட்டர் பார்த்துங்க. வண்டி இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். வாட்டர் வாஷு, ரப்பிங் பாலிஷ் போட்டு இன்டீரியர் க்ளீன் பண்ணால் இன்னும் சுத்தமாக இருக்கும் சார். ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா second owner, FC live, insurance லைவில் இருக்கிற வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. நிறைய பேர் நானோ ட்விஸ்ட்டு கேட்டிருந்தீங்க. இங்கே பாருங்கள், 2014 15 register, second owner, TN 19, power steering வருங்களா நானோ ட்விஸ்ட்டு, அந்த வண்டி இது. வண்டி இப்போ தான் வந்துச்சு. வண்டியில் ஒரு சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணி கூட ரெடி பண்ணி கொடுக்க சொல்லலாம் கஸ்டமர்கிட்ட. அப்படி இல்லை நான் இருக்கிற கண்டிஷனில் எதுவுமே பண்ணிக்கணும்னாலும் பண்ணிக்கலாம். சூப்பரான வண்டி நானோ ட்விஸ்ட்டு, 2014 15 ரிஜிஸ்டர், FC live, insurance லைவில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரூபா கேட்டுங்கிறாரு. நீங்கள் நேரில் வாங்க, ஒரு ரூபா ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். லக்ஸரியான வண்டி கேட்டிங்க, பென்ஸு வண்டி இருக்குது, சரிங்களா? நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். ஸ்விஃப்ட் டிசைர் கேட்டிங்க, 2012 டீசல் வண்டி வந்துக்குது. ரெனால்டு லோகன் ஒன்று 2011 TN 73 வண்டி வந்துருக்குது. நிறைய வண்டிங்க இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.